ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை ஏதம்மா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை ஏதம்மா. உத்தமில்ல ஒரு உத்தம நெஞ்சுக்கு சோதனைகள் எதற்கு? அவர் கட்டின தாலிக்கு பொட்டுக்கும் பூவுக்கும் காவல் கொடி எனக்கு. நீதிக்கு பின் தந்த சோதிக்கும் துன்பத்தை நீ வந்து மாற்றிடம்மா. மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா, மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன். மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா, மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன். ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை ஏதம்மா. ஓயாத சத்தியமோ தீராத சக்கரமோ நீதான பூமி மீதிலே. காணாத பொய் வழக்கும் வீணாக வந்திருக்கும் நான் வாழ நீதி கூறம்மா. வாழ்வரசி வேண்டுமென்ற தாலி தந்த பொன்னியம்மா, வாழ்வரசி வேண்டுமென்ற தாலி தந்த கன்னியம்மா, அகிலாண்ட ஈஸ்வரி சபையேதம்மா, அவர் மீது வீழ்ந்த பழி தீருமா. கோலவிழியம்மா ராஜகாளியம்மா எங்க கன்னியம்மா முண்ட கன்னியம்மா குங்கும கோதையா அன்னைய ஜெகத்வரி தாகேஸ்வரி தாய யோகேஸ்வரி சிங்காரி ஒய்யாரி தேரண்ட திருமண்ட ஆதிபர சக்தியே. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பார்.
அடநாயிர போல் வருவாருண்டோ, அடநாயிர போல் வருவாருண்டோ, எத்தனை மீறி இத்தனை பொழுதிலே அடநாயிர போல் வருவர் உண்டோ.
அதிபதினாபுரி நாடு ராஜேந்திர மன்னன் ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன், சிவன் அருளால் பிறந்ததினால் சிவமணி என்று பெயர் சுட்டினான் ராஜேந்திர மன்னன். சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை சித்திரகுப்தன் வார்த்தையை கேட்டு தன்னனக்கா ஒரு தாத்தான் தலைக்காடிய நாட்டியத்தில் மை மறந்து சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமையை கவர்ந்து வந்து விட்டேன். தேவர்களுக்கு தெரிந்தால் பேரழிவை உண்டாக்கிய பயத்தில் ரோமத்தால் கட்டப்பட்ட பர்வதமலை அருந்து கீழே ஓடும் அக்னியாற்று சாம்பலாகிவிடு என்று சாபத்தை கொடுத்திருக்கிறார்கள். எப்பொழுது ராஜ யாகம் ஆகும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். என்ன இது வீணஜாலம் கேட்கிறது?
நமோ நாராயண. உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டால் காஞ்சியில் காமாட்சி.
உமையவ தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சியில் காமாட்சி.
உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டால் காஞ்சியில் காமாட்சி. கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி.
கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி.
கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி. அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கு நிகர் எவருண்டு. அன்னையர்கள் பலருண்டு
அவருக்கு நெய்யவருண்டு கந்தன் காலடியை வணங்கினாள்.
கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினார். தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதிக்கு சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன்.
தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதிக்கு சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன்.
தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதிக்கு சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன். அண்ணனவன் கணேசன், அண்ணனவன் தாய் மாமன்.
அண்ணனவன் கணேசன், அண்ணனவன் தாய் மாமன்,
அண்ணனவன் கணேசன், அண்ணனவன் தாய் மாமன். மாமனுக்கு பிள்ளை இல்லை,
மருமகன் தான் திருமகன். மாமனுக்கு பிள்ளை இல்லை, மருமகன் தான் திருமகன்.
கந்தன் காலடியை வணங்கினார். பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையிலே அடைத்தான் முருகனே.
பிரணவ மந்திரத்தை மறந்தார் பிரம்மணி, அதனால் சிறையிலே அடைத்தான் முருகனே,
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையிலே அடை.
அடைத்தான் முருகனே.
அதனால் கந்தனிடம் பிரம்மனு மிரளுவான்.
அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவார்.
கந்தன் அடியவர்க்கே அருளும் புரியுவான். கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள்.
கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள்.
கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள். வந்த வினை தீர்ந்து விடும் அக்கிரமத்தை தள்ளுங்கள். வந்த வினை தீர்ந்து விடும் அக்கிரமத்தை தள்ளுங்கள். கந்தன் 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 காலடியை வணங்குங்கள். நமோ நாராயண, நமோ நாராயண.
சிறிய மாமனார் அவர்களே, வருக வருக என மனதோறும் வைத்து வரவேற்கிறேன். உன்னுடைய அண்ணன் மகள் ஐம்பத்தோர் பெண்கள் திருமணம் நடந்து கூட இந்த தென்திசைக்கு உங்கள் பாதப்பட்டது கிடையாது. சந்திரனுக்கு இருபத்தி ஏழு பெண்களையா, காசிமோ முனிவருக்கு பதிமூணு பெண்களையா, இந்த யமதர்மனுக்கு பத்து பெண்களையா, இருப்பால் ஒருவள் தாட்சாயினி ஈசனுக்குரியவள். ஐம்பத்தோர் பெண்கள் திருமணம் நடந்து உங்கள் பாதம் தென்திசை பட்டது கிடையாது. வந்ததின் காரணம் என்ன என்று ஒன்றும் புரியவில்லை. மாமா, விண்ணை நாரதா வேதாந்த மாராதா வேண்டினை நாரதா வாராய் வாராய்.
வேண நாரதா வேதாந்த பாரதா வேட்டின சாரதா வாராய் வாராய்.
விண்ணை நாரதா வேதாந்த மாராதா
வேட்டின சாரதா வாராய் வாராய்.
எங்கெங்கோ சென்றாய், எங்கெங்கோ கண்டாய்,
எங்கெங்கு சென்றாய், என்னென்ன கண்டாய், அந்த விவரம் அறிய உரைப்பாய்.
எங்கெங்கோ அங்கே விண்ணை நாரதா வேதாந்த மாராதா வேண்டினை நாரதா.
வேதாந்த வேட்டின சாரதா வாராய் வாராய். என் தரத்தில் அமர்வாய் தேவா தேவா தேவா.
அமருங்கள் மாமா, அமருங்கள் ஆசனத்தில்.
அதர்மா, நீ தர்மத்துக்குரியவன், நான் அதர்மத்தை செய்யக்கூடியவன்.
ஆ, உண்மை
தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இந்த அரியணை ஏற்காது.
ஏன் ஏற்காது?
ஏன்னு சொன்னால், எனது அண்ணன் மகள் பத்து பெண்களை கொடுத்திருக்கிறேன்.
மருமக பிள்ளை சொல்கிறீர்கள் அல்லவா?
கொடுத்த பெண்களை காப்பதற்காக தான் இந்த தென் திசைக்கே வந்திருக்கிறேன்.
புரியவில்லையே.
அதிலும் நீ என் மருமக பிள்ளை அல்லவா?
உண்மைதான்.
யமதர்மா, நான் உன்னை வாழ்த்துகிறேன், உன்னை நாள்தோறும் வாழ்க என்று நீ பாடும் பாடலுக்கு உன்னை வளமாக வாழ்த்துகிறேன்.
அருமை பலே.
புதின தோறு வாழ்த்திடுவே நீ பாடும் பாடலுக்கு வளமாற வாழ்த்திடுவே.
நான் உன்னை வாழ்த்துகிறேன், உன்னை நாள்தோறும் வாழ்கவென்று நீ பாடும் பாடலுக்கு உன்னை வளமாக வாழ்த்துகிறேன்.
நான் உன்னை வாழ்த்துகிறேன்,
நீ போகும் பாதையெல்லாம், இங்கு நீ போகும் பாதையெல்லாம் உந்த நிழலாக நான் வருவேன். நான் உன்னை வாழ்த்துகிறேன்,
புது தோறும் வாழ்த்திடுவே.
வாழ்கவென்று
நீ பாடும் பாடலுக்கு வளமாற வாழ்த்திடுவே.
உன்னை வளமாக.
அற்புத மாமா.
நான் உன்னை வாழ்த்திடுவேன்.
மாமா
ஈரேழு பதினான்கு உலகங்களுக்கு சென்றேன்.
உலகம் சென்று
சென்ற இடத்தில் ஒருவரும் என்னை உட்காரனே சொல்லவில்லை.
அப்படியா?
அதிலும் என் மருமக பிள்ளை நீ அமர்ந்த அரியணையில என்னை நீ அமர்த்தி விட்டாய்.
என் சிறிய மாமனார் அல்லவோ?
யமதர்மா, உன்னை சும்மா விடுவேனா என்ன?
மாமா என்ன மாமா வார்த்தைகள்?
உனக்கு ஒரு நன்மையை செய்யாமல் உலோகத்திலே ஒரு பெண்ணானவள் உன்னையே குறித்து தவம் செய்து கொண்டிருக்கிறாள்.
என்ன நன்மை? சொல்லும் வார்த்தை விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது மாமா. உலகத்திலே பாமர மக்கள் அனைவரும் யமன் பாவி என்று யோசிக்கொண்டு தூற்றிக்கொண்டு போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்க தருவாயில் என்னை கோரி தவம் செய்கிறார். எதற்காக?
எதற்கு உன்னை குறித்து தவம் புரிகிறாள்? அவளை தொட்டு தாலி கட்டினானே அவன் கணவன் இறக்க வேண்டுமா?
அடிப்பாடுவாய்.
அவன் கள்ள புருஷன் என்றாய் இருக்க வேண்டும்.
ஆமா,
ஒருவேளை தர்மத்தை மறந்து அதர்மத்தை புரிந்து அந்த வரத்தினை கொடுத்து விட்டால் மேலே பர்வத மலை ரோமத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிறது, கீழே அக்னியாறு ஓடிக்கொண்டிருக்கிறது.
உண்மை. ஆமாமா,
அக்னியாற்று விழுந்து நீ இறந்து விட்டால் என் மகள் அண்ணன் மகள் பத்து பெண்களும் அமங்கலி ஆகிறார்கள்.
உண்மைதான்
அதற்காக தான் அங்கிருந்து விரைந்து தென் திசைக்கு வந்திருக்கிறேன்.
மாமா. பூலோகத்தில் இப்படி கூட வர பெறுவார்களா மாமா?
இருக்கிறாள் ஒரு பெண்.
இதற்கு ஏதாவது உபாயம் இருக்கிறதா?
ஏன் இல்லை?
எப்படி
அவள் கேட்க வரத்தை மாற்றிக்கொடு.
எப்படி மாமா?
உன்னை தொட்டுதாலி கட்டினானே உன் கணவன் நீண்ட நாள் உயிரோடு இருக்க வரத்தை கொடுத்து விடு.
ஒரு வரம்,
உன் கள்ள புருஷன் சாக வேண்டும் சாபத்தை கொடுத்து விடு.
ஒரு வரம், ஒரு சாபம். உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் நூறோண்டு காலம் வாழ வேண்டும்.
உயிரோடு இருக்க
இது வர உனது கள்ள புருஷன் இந்த நிமிடமே சாக வேண்டாம். ஒரு வரம், ஒரு சாபம்.
ஒரு சாபம். அவள் எங்கிருக்கிறாள்?
மாமா தட்டி சிரிக்கு எங்க இருக்கிறார்?
அதோ அந்த மலையடிவாரத்திலே சன்னியாசி கோலத்திலே மரவுரி தரித்து காவிகாமரம் உண்டு மஞ்சளாய்.
கட்டி கொண்டிருக்கிறார்.
அப்படியா?
ஆமாம்,
பார்க்க வேண்டும். புறப்படு.
புறப்படலாமா?
ஆகட்ட.
நமோ நாராயணா.
ஏன் தயக்க? என்ன மாமா?
யமதர்மா, இன்று உன்னை விதிவிடவே இல்லை. பாவம்,
அடுத்தவன் விதியை குறிப்பவன் இந்த யமதர்மன்.
அடுத்தவன் விதியை குறிப்பவனாயிருந்தாலும் யமனா இருந்தாலும் விதி ஒன்றுதான் ஐயா. ஏன் உன்னை விதிவிடவில்லை தெரியுமா?
ஏன்
பூலோகத்திலே ஒருவன் இறந்து விட்டால் அவன் ஜுரமடித்து இறந்து விட்டான், மற்றவன் பாம்பு கடித்து இறந்து விட்டான், மற்றவன் தேள் கொட்டி இறந்து விட்டான், மற்றவன் ஆக்சிடென்ட்ல இறந்து போனான்னு சொன்னான். ஆனால் எவன் தான் உயிரை பிடித்தான் யாராகிலும் பார்த்திருக்கிறார்கள்?
இல்லை,
அதிகாலையிலே பாமர மக்கள் என்று பூலோகத்திலே இந்த யமனை பார்க்க போகிறார்.
என்னை பார்ப்பதற்கு புறப்படு.
அதற்காக தான் புறப்படலாமா?
தண்டி சிரிக்கை சந்திப்பார் ராஜா.
நமோ
அன்ப சுமந்து சுமந்து அள்ளும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா?
சுமந்தே அல்லோ பகலும் நினைந்து என்னை சுமந்து பெற்ற என்னை தவிக்க விடலாமா, என்னை தவிக்க விடலாம்.
வான்மழையில் தான் நினைந்தால் வால் நிலவும் கரைந்திடுமா? வான்மழையில் தான் நினைந்தால் வால் நிலவும் கரைந்திடுமா? பேசாமல் போனதென்ன பாசப்புறாவின்னிலே,
பேசாமல் போனதென்ன பாசப்புற விண்ணிலே,
பேசாமல் போனதென்ன பாசப்புறாவின்னிலே, வீசாமல் வீசும் இந்த வாசப்புயல் மண்ணிலே, இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா? அன்ப சுமந்து சுமந்து அள்ளும் பகலும் நினைந்து.
நீ அரைச்ச சந்தனமோ வாசனதா மாறலையே. நீ அரைச்ச சந்தனமோ வாசனதா மாறலையே. நேசம் என்னோ கோட்டையிலே காவல் இன்னும் தீரலையே. மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. அந்தரத்தில் ஆடவிட்டு ஆலமரம் சாய்ந்தது. இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா. அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாம்.